மகர ராசி கால புருஷனுக்கு பத்தாவது ராசி உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோண நட்சத்திரம் அவிட்டும் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது மகர ராசியினுடைய அதிபதி சனி பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் மூன்றில் ராகு அற்புதமான ஒரு நிலை நாலில் குரு சூப்பர் இது பார்வை பாருங்கள் உங்களுக்கு எட்டாம் இடம் பத்தாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார் ஸோ கிரகங்களுடைய சஞ்சார நிலை இந்த தை மாதத்தில் எப்படி இருக்குன்னா சூப்பராக இருக்குது அப்போ இந்த ராசிக்கு ஏழரை சனி நடக்குதுன்னு சொன்னாலும் கூட ஒன்றும் பயப்படுத்தால மற்ற கிரகங்களுடைய ஆளுமை சிறப்பாக இருப்பதால் நிச்சயமாக இந்த மாதம் அற்புதமாக இருக்க போகிறது ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் நல்ல நிலையில் இருக்காது தொழில் உத்தியோகம் எப்படி இருக்க போகுதுன்னா தொழில் ஸ்தானம் போது உங்களுக்கு குரு பார்வையில் இருக்குங்க ஒரு பத்தாம் இடத்தை குரு பார்க்கறாரு சொன்னால் அதை விட ஒரு சிறப்பு வேற ஒன்றும் இல்லை அந்த பத்துக்குடையவன் கூட எங்கே இருக்கிறான் அப்படின்னாக்கா குரு பார்வையில் இருக்காரு சுக்கரன் பன்னெண்டாம் இடத்துல இப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் தொழிலில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் கேட்குற இடத்துல கடன் வாங்கி அதாவது கடனை கேட்டு கடனை வாங்கி தொழிலில் போடுவீங்க தொழிலில் இன்வால்மெண்ட் ஆவீங்க வர வருமானத்தை கூட நீங்கள் வந்து தொழிலையே தான் போடுவீங்க செலவு தொழிலில் தான் இன்வால்மெண்ட் பண்ணுவீங்க அப்படி ஒரு சிறப்பாக செய்கிறதால தொழில் வந்து ரெட்டிப்பு வருமானத்தை தரப்போகிறது வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு தான் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் எதிர்பார்க்கலாம் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு இது வரைக்கும் வரலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் மேலதிகாரி சக ஊழியர்கள் நிர்வாகம் தரப்பில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் அப்படின்னு சொல்லுவோம் அப்போது வேலைக்காக புதுசாக நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும் தொழில் அப்படிதான் தொழில் வந்து நான் வேலை ப பார்த்துட்டு இது படித்து முடிச்சுருக்கேன் தொழில் தொழிலுக்கு போகலாமா வேலைக்கு போகலாமா அப்படின்னா நீங்கள் உரிய ஜோதிடரை அணுகி தொழில் பண்ணால் சிறப்பாக இருக்குமா வேலைக்கு போனால் சிறப்பாக இருக்குமான்னு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை பிஸியாக்கி விடுவார் உங்களை இந்த சனி பகவான் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வருமானம் நல்ல வருமானம் இருக்கும் ஆனால் குழுக்கள் வாங்கல் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் குடும்பத்தில் பார்த்து பேசணும் குடும்பம் நிம்மதியாக தான் இருக்கும் ஆனால் கொஞ்சம் சலசலப்பு ஏற்படும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரிலையும் தாயினுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கும் தாய் தாய் தாயினுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கும் ஆனால் தந்தைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேது ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறது ஒன்பது குடையவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே இருக்கிறார் புதன் பன்னெண்டில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார் அப்போது அதனால் உங்களை ப மகரத்திலே இருக்கிறார் ராசியில் வந்து கடைசியில் வந்து மேக்சிமம் மகரத்தில் தான் அமர்ந்திருக்கிறார் ஒன்பது குடையவன் அப்போது தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அரவணைச்சு போங்க வெளியூர் வெளிநாடு வெளி மா மாநிலம் போகிறதுதால்தான் உங்களுடைய தாஸ்தா வேஜுக்களை சரிவர எடுத்துச் செல்லுங்கள் மற்றபடி உங்களுக்கு பிள்ளைகளாக நன்மை நடக்குமா அப்படின்னா அஞ்சி குடையவன் ப அதிகபட்சமாக பன்னெண்டில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கான் பிள்ளைகளால் செலவினங்கள் ஏற்படும் அது சுப செலவு தான் கல்விக்காக செலவு இருக்கும் இதில் கம்ப்யூட்டர் வாங்கி தருவா தர சொல்லுவாங்க லேப்டாப்பு ட்ரெஸ் மெட்டீரியல் இப்படித்தான வழி அது வந்து உங்களுக்கு கல்விக்காக செலவு பண்ணுறீங்க நல்லது ரொம்ப சிறப்பான ஒரு நிலை பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடுகளையும் அவங்களுடைய வளர்ச்சியும் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஆறாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் பனிரெண்டில் அமர்ந்து அதிகபட்சமாக பனிரெண்டில் உட்காந்துருக்கார் ராசினியும் உட்காந்துருக்கார் அப்போது செலவினங்கள் ஏற்படும் உடம்பு முடியாமல் போகும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை உடம்பு முடியாமல் போகலாம் மருத்துவ செலவு வைக்கலாம் அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்க கடன் காட்சிகள் இருக்கிறவங்களுக்கு கடன் காட்சிகள் கொஞ்சம் கழுத்தை நெறிக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க கொஞ்சம் எதை எப்படி செய்யணும் அனுசரித்து செய்யுங்க மற்றபடி உங்களுக்கு மறைமுக எதிரிகள் இருக்கலாம் நேர்முக எதிரிகளும் இருக்கலாம் அதனால் அவங்கக்கிட்டெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க இல்லை நீங்கள் வந்து சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னா தான் ஓரளவுக்கு ஜெயிக்க முடியும் ஏழாம் இடம் எப்படி இருக்குது ஏழாம் அதிபதி சந்திரன் அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் கும்பத்தில் இருக்கார் கடைசியில் கும்பமே வந்து நிற்கிறார் ஏன்னா முப்பது நாள் ஒரு ரவுண்ட் அடிக்கிறார் இல்லை பட் இருந்தாலும் ஏழாம் இடத்தை யாரும் எந்த ஒரு அசுப கிரகமும் பார்க்கல அதனால் குறைவொன்றும் இல்லை உங்களை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி உறுதுணையாக இருக்கக்கூடிய அமைப்பு ஒத்தருக்கு ஒத்துரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த எட்டாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து வத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம் ஏழாம் எட்டாம் இடம் என்பது ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணையால் கூட உங்களுக்கு நல்ல லாபங்கள் அனுகூலங்கள் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு வ செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு செலவு தான் மேக்ஸிமம் எழுபத்தஞ்சி விழுக்காடு சுப செலவு தான் நடக்கும் ஒரு எழுபத்து இருபத்தஞ்சி விழுக்காடு ஒன்றா அசுப செலவு இருக்கலாம் அசுப செலவு என்பது மருத்துவ செலவு மரத்துக்கு கொடுத்தா திரும்பி வராது உங்களுக்கு செவ்வாயே குரு பார்க்குறாரு அப்போ செவ்வாயே குரு பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வீடு கட்டுறது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது இப்படி ஏதாவது ஒரு நிலையை எடுத்துக்கிட்டு போவீங்க அப்போ வந்து அதனுடைய சுப செலவு தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவு பெண்களால் செலவினங்களே ஏற்படும் அவங்க வீட்டுக்கு உண்டான வெளியிலிருந்த பொருட்களை வாங்குவாங்க கம்ப்யூட்டர் லேப்டாப்பு பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் மெட்டீரியல் மற்றபடி இதை ஆர்னமெண்ட்ஸ் வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் இப்படி உங்களை பொறுத்தவரையிலேயும் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னும்போது உங்களுக்கு நல்ல அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்குது எந்த குறையும் கிடையாது அப்படின்னு சொல்லணும் இந்த ராசி அன்பர்களுக்கு ஏற சனி போய்ட்டு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பூங்க மலம்மை தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவியை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லிட்டு வாங்க வெள்ளிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் தலைக்கு வர்றது தலப்பாயோட போகும் மற்றபடி உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி தேதி தமிழ் தேதியை தான் குறிப்பிடணும் தை பதிமூணு தை பதினாலு தை பதினஞ்சு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள் மற்றபடி இந்த ராகுவை பற்றி நம்ம பேசியாகணும் இந்த ராகு மூலாமிடத்தில் இருக்கிறது நிறைய ப்ளஸ்ஸுங்க மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னா உங்களுக்கு சாதாரணமாக ஒரு தைரியமானவர்கள் தான் ஆனால் ரொம்ப அதீர தைரியம் இப்போ இருக்கும் ஏகப்பட்ட தைரியம் இருக்கும் மன அதாவது கற்பனை அதிகம் இருக்கும் எதிர்பார்ப்பு அதிகம் இருக்கும் இளைஞர்களுக்கு அதாவது உங்கள் உடன் பிறந்தவர்கள் அவங்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனை வரும் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் மற்றபடி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும் முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிரம்மாண்ட வெற்றியை தரும் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி பெறும் அதுவும் வெளிநாடு உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் அது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணணும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் கம்ப்யூட்டர் லேப்டாப் இதெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் சேல்ஸு இல்லை அதை பயன்படுத்துகிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் பார்த்திங்கன்னா தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் தொழிலில் நம்பி கடை வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும் தொழில் நல்லா போச்சுன்னா வருமானம் நல்லா வரும் வருமானம் நல்லா வந்தால் குடும்பம் சிறப்பாக இருக்கும் தொழில் மட்டும் இல்லை உத்தியோகமும் அப்படி தான் உத்தியோகம் பார்க்குறவங்களாக இருந்தால் உத்தியோகம் பார்க்குற இடத்துலையும் எந்த பிரச்சனையும் இருக்காது ஸ்மூத்தாக இருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும் நல்ல ஒரு சம்பாத்தியம் இருக்கும் அப்போ குடும்பத்தில் சந்தோஷம் கண்டிப்பாக வரும் ஆனால் குடும் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து பேசணும் பழகணும் மற்றபடி வருமானம் வந்தாலும் செலவினங்கள் ஏற்படும் அது சுப செலவாகத்தான் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க பிள்ளையார் ரொம்ப ரொம்ப முக்கியம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் மற்றபடி நாலாம் அதிபதி செவ்வாய் வார க கடைசியில் தான் அவர் மாத கடைசியில் தான் அங்கே வந்து உட்கார்றாரு உச்சமடைகிறார் ஆனாலும் வந்து பன்னெண்டுல ஒரு குரு பார்வையில் இருக்கார் அதனால் அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும் நல்லது பண்ணுவீங்க வீடு வாங்குவீங்க வீடு ஆஷேஷன் பண்ணுவீங்க ஃப்ளாட் வாங்குவீங்க இப்படி நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது மொத்தத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சிறப்பாக அமைந்து நல்ல சம்பாத்தியத்தை பெற்று சந்தோஷமாக பொங்கலோ பொங்கல் என்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம்